ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி 31/7/2024. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை 6:08 வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் 12:59 வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய 60 நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை, இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை என்பது, 5ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை என்பது மிக சிறப்புங்க. அதாவது 5க்கும் 7க்கும் உடைய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மிக சிறப்பு. அதனால் என்ன பலன் என்று சொன்னால் திருமண உறவில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலை. இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவில் அதாவது மாற்றம் உண்டாகி தம்பதியினர் ஒற்றுமையோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. திடீர் முடிவுகளை எடுத்தாலும் அதன் மூலம் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் மற்றும் குழந்தை விஷயத்தில் அனுகூலமான பலன்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசியில் அன்பர்களுக்கு தந்தை மூலமாக குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். தந்தை உங்களுக்கு பேராதரவாக இருப்பார். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் குழந்தை விஷயத்தில் நற்செய்திகள் வரக்கூடிய ஒரு நாள். உடன் பிறந்தவர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் விலகி பங்காளிகளே உங்களுக்கு விட்டு கொடுத்து உங்களுக்கு ஆதரவு தந்து வழியே பேசி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் உருவாகும். மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்கள் ஒரு சிலருக்கு செலவு வைக்கலாம், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.